நமது குரு காட்டிய அருள்வழியில் ஓம் ஈஸ்வரா குருதேவா என்றால் என்ன என்பதை ஒவ்வொரு உபதேசிக்கும் ஒவ்வொரு உபதேசம் செய்யும் போதெல்லாம் இதை உங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றோம். நமது உயிர் ஓ என்று இயங்கிக் கொண்டே உள்ளது. அதே சமயம் வான்வீதியில் கோள்கள் சுழன்று கொண்டே உள்ளது. சூரியனும் அச்சுழற்சியின் நிலையில் தான் இருந்து கொண்டுள்ளது. இப்பிரபஞ்சம் அனைத்தும் சூரியனின் ஈர்ப்பு வட்டத்தில் அது சுழன்று கொண்டுதான் உள்ளது. சுழற்சியால் தனக்குள் ஈர்த்து மோதும் நிலை வரும்போது வெப்பமாகின்றது. விஷத்தின் தாக்குதலால் சுழற்சியின் தன்மை அடைகின்றது. மற்ற கோள்கள் சூரியனும் சரி. அப்ப அது சுழலும் போது சூரியன் சோ என்று பல உணர்வுகளை தாக்கப்படும் போது சோ என்று ஓசைக்கிற கேட்கின்றது. மற்ற கோள்கள் சுழலும் போது ஓங்காரமாகின்றது. இந்த உயிரணின் இயக்கமாகும் போது ஓ துடிப்பின் இயக்கமாக இயங்குகின்றது என்பதனை நமது சாஸ்திரங்கள் தெளிவாக்குகின்றது. ஆக ஓம் ஈஸ்வரா என்றால் இப்ப நான் சொல்வதை வெளிப்படும் உணர்வை சூரியன் காந்த புலனரில் கவர்ந்து அலைகளாக மாற்றிவிடுகின்றது. இந்த ஒளி அலைகள் உங்கள் செவிகளில் அந்த உணர்வுகளை உண்டப்படும் போது கண்ணின் நினைவாற்றல் என்னை உற்று பார்க்கும்படி செய்கின்றது. அப்ப நாம் சொல்லும் உணர்வை உங்கள் கண்ணின் கருவிலே உங்கள் உடலுக்குள் ஊன் வினையாக மாற்றிவிடுகின்றது. இப்போ ஒரு செடியில் விளைந்த வித்தை வித்தென்று கூறுகின்றோம். இப்போ ஒரு மனிதனில் விளைந்த உணர்வுகள் எண்ணங்களாக இயக்கத் தொடங்குகின்றது. அந்த எண்ணமே ஒரு வித்து. இப்ப எந்த சுவை கொண்டு அந்த உணர்வின் நிலைகள் எண்ணங்கள் உருவாகின்றது? சீதா, ராமா, அந்த சுவையின் எண்ணங்களாக அதை இயக்குகின்றது என்று பொருள். எந்த சுவையின் சத்து அந்த வித்தில் உணர்கின்றதோ, இணைந்து உறைந்து விடுகின்றதோ, அதன் மனம் ஞானம். பல உணர்வுகள் ஒன்று சேர்த்து ஒரு வித்தாக உருவாகப் போவது பிரம்மம் சிருஷ்டி என்ற மூலக்கூறுகளை சாஸ்திரங்கள் தெளிவாக்குகின்றது. செடி கொடிகளில் விளைவதை வித்தென்றும், மனிதனுக்குள் விளையும் ஒவ்வொரு எண்ணங்களும் ஊழ்வினை என்ற வினை என்பது ஒரு இப்படி உருவாகின்றது. இப்போ உங்கள் உயிர் இயக்க சக்தியாக இயங்கிக் கொண்டே உள்ளது. அப்படி இயங்கினால்தான் இப்ப நான் சொல்லுவது உங்கள் கருவில் என்னை உங்களுக்கு படமாக்கி பதிவாக்கி விடுகின்றது. எலும்புக்குள் இருக்கும் மூன்களுக்கு நிலத்தில் கல் இருந்தால் கல்லுரை ஊன்ற முடியுமா? முடியாது. மண் இருந்தால் ஊன்றுகின்றோம். அதற்குள் இருக்கக்கூடிய காந்த புலன்கள் இந்த வித்திற்கு உதவுகின்றது. உணர்வின் சத்தை கவர்கின்றது. எந்த மரத்தில் விளைந்ததோ அல்லது எந்த செடியில் விளைந்ததோ அதிலிருந்து வெளிவருவதை சூரியன் காந்த புலனறிவு கவர்ந்து அலைகளாக மாற்றி விடுகின்றது. அதில் விளைந்த வித்து நிலத்தில் பதிவாக்கப்படும் போது இந்த நிலத்தின் துணை கொண்டு அந்த செடியின் சத்தை அந்த வித்து நுகர்ந்து அந்த உணவின் தன்மை தனக்கு வளர்த்து அதே செடியின் ரூபமாகின்றது. அதன் மனத்தின் தன்மையை அடைகின்றது. ஆக அதன் வளத்தின் தன்மையை இயங்குகின்றது. சீதா என்ற சுவை அதனுடைய மனம் ஞானம் சரஸ்வதி. ஆக எந்த மனத்தின் தன்மை இணைந்து அது உருவெறுகின்றது. இது பரபிரம்மம் என்ற நிலைகளை அந்த ஞானிகள் தெளிவாக்குகின்றார்கள். இதற்கு பேர் பரபிரம்மம். எதனின் உணர்வு ஒன்றி அதனுடன் இயங்க தொடங்குகின்றதோ அதன் சக்தியாக இயங்கப்படுவது பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி. அதன் ஒன்றிய அந்த மனங்கள் தொடங்குகின்றது. ஆகவே அதன் ஞானமாக அதன் உணர்வை கவர்ந்து அதன் ரூபமாக அதன் ஞானமாக அந்த செடி வருகின்றது. இப்ப உதாரணமாக நண்பருக்குள் ஒருவருக்கொருவர் சந்தோஷமாக இருக்கின்றோம். ஆனால் நான் எதிர்பார்த்தபடி சந்தோஷம் இல்லை என்றால் நான் கேட்கும்போது இல்லைன்னா என்ன மனுஷன் என்ற இந்த எண்ணங்கள் எப்போ வருகின்றது? நான் எதிர்பார்த்தபடி உங்கள்கிட்ட பணம் வாங்கிட்டா நான் அந்த பணம் கேட்டவங்க சொல்லி நான் நல்ல பிள்ளை ஆயிடுவேன். இங்க பணம் கிடைக்காதபடி நாங்க போனோம்னா அவர் அதை வேதனைப்படும்படி பேசுவார், நம் மீது வெறுப்படைவார். இந்த நினைவின் ஆற்றல் அங்கே வரப்படும் போது இப்போ உங்களிடம் பணம் வாங்கி அது சரி கட்டலாம் என்று வந்தாலும் உங்களுடைய சந்தர்ப்பம் பணம் இருக்குது, அது இன்னொருவரிடம் இருக்கின்றது, அதை வாங்கிதான் கொடுக்கணும். இப்ப கேட்ட உடனே இப்ப இல்லை அப்படின்னு சொன்ன உடனே இதை நான் வந்தவொடனே தர்றேன்னு சொல்லிட்டு நம்பிக்கை மேல வந்தனே இப்ப இல்லைன்னு சொல்றாரு அப்படின்னு வேதனை என்பது விஷம். இந்த சந்தர்ப்பம் கேட்டு கிடைக்கவில்லை என்றால் வேதனை என்ற உணர்வு நமக்குள் தோன்றுகின்றது.
அதை நுகர்கின்றோம். ஆக வேதனை என்ற உணர்வு நுகரப்படும் போது அந்த வேதனை உருவாக்கும் அணுவாக நம் உயிர் உருவாக்கி விடுகின்றது. அதற்கு சாப்பாடு தேவை. இந்த வேதனை உருவாக்கி விட்டால் அடுத்து இன்னொரு நண்பரை போய் காசு வாங்கலான்னு போவோம். இந்த வேதனை உணர்வு கலந்த நம் சொல் ஒரு பாலில பாதாமி போட்டிருந்தாலும் விஷம் பட்டால் என்ன பண்ணும்? அது குடித்தோரை மயங்கச் செய்யும். இந்த வேதனை என்ற உணர்வு நமக்குள் நுகர்ந்து விட்டால் அதை அணுவாக மாற்றி விடுகின்றது. அப்ப அதன் மனம் நமக்குள் வந்து விடுகின்றது. இதன் வழி இன்னொரு அன்பரகத்துல போய் நான் காசு கேட்கணும்னு நினைச்சாலும் இந்த வேதனை கலந்த சொல்லாக அங்கே சொல்லி அவர் செவிப்புலனின் அந்த உணர்வு உண்டுகின்றது. அவருடைய கண்களோ என்னை உற்று பார்க்கும். நான் வேதனையின் மனம் என் உடல் என்று வருகின்றது. நுகர்ந்த பின் காசா இப்ப எங்க இருக்குங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. ஆக இதை எதை குறிக்கின்றது? ஒரு சிலர் நம்பிக்கையோட போவாங்க, காசு கிடைக்கும் இந்த வலுவான நிலையில் பண்ண காசு எழுதி ஒரு ரெடி நல்ல பிள்ளையாகிறார். நான் எதிர்பார்ப்புடன் சென்ற போது இவர் கேட்பார் என்ற உணர்வு அருகிலே வந்த பின் சிறு தடைப்பட்டால் வேதனை என்ற உணர்வு ஆன பின் முகந்த உணர்வு அணுவாக மாற்றி விடுகின்றது நமது உயிர். யாரும் கேட்கறதில்லை. அந்த வேதனை என்ற அணுவின் தன்மை நமக்கு உருவானால் இந்த மலம் நாம் ஆன்மாவில் கலந்து விடுகின்றது. அப்ப நமக்குள் இருக்கக்கூடிய நல்ல குணங்களுடன் கலந்த பின் நாம் இந்த அணுவின் தன்மை அடைந்த பின் தரும் முட்டையாக தான் நம் உடல் உருவாகின்றது. இருந்தாலும் நாம் கேட்டு வந்த உணர்வு நம் ஆன்மாவில் கலந்த பின் நாம் சுவாசிக்கும் போதெல்லாம் நமக்கு வேதனையும் என்ன ஆகுமோ என்ற பதட்டமும். நீ கொஞ்சம் விஷயத்தை குறித்து என்ன பண்ண படபட படபடன்னு நினைக்கும், பெரிய மயக்கமா வருது என்று இந்த உணர்வு இது இயக்கத் தொடங்குகிறது. தவறு செய்யவில்லை. ஆகவே இதை நம் உயிர் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய அவர் எண்ணும் போதெல்லாம் அந்த வேதனை உணர்வின் ஜீவ அணுவாக மாற்றிக்கொண்டே இருக்கும். நம் உடலுக்குள் அதை சேர்த்துக் கொண்டிருக்கும். என்பதற்குத்தான் ஏற்கனவே காலையில் சொன்னேன். கேட்டவருக்கு இன்று இதை விளக்கமாக சொல்லவும் இது ஒரு சிவனுக்கு முன்னாடி என்ன இருக்கின்றது? நந்தி ஈஸ்வரர். அங்க நந்தி ஏன் போட்டார்கள்? மாடு ஆடெல்லாம் தனக்குள் இருக்கக்கூடிய விஷத்தை கொண்டு இந்த தட்டையே இல்லாம ஒரு அரிசி வேக வைத்துதான் சாப்பிடுவோம்.
மற்றவை பக்குவப்படுத்தி சாப்பிடுறோம். நமக்குள் இருக்கக்கூடிய விஷம் இதை கரைக்கின்றது. இதில் என்ன சத்து அதிகமானாலும் ஜீரணிக்கக்கூடிய சக்தி நமக்கு இல்லை. இந்த விஷயத்திற்கு வலு இல்லை. நம்ம உடல்ல உள்ளக்கூடிய பித்த சரபி. ஆனால் மாடு அல்லது இதை போன்ற மிருக இனங்களுக்கு எந்த கடினமான பொருளை சாப்பிட்டாலும் அது உடலில் இருக்கக்கூடிய விஷம் நாம் உணவாக உமிழ்நீருடன் கலந்தது பட்டத்தில் நம்ம பிஸ்கட் மெல்ற மாதிரி மாடு ஒரு தட்டை எடுத்து நம்மளால கடிக்க முடியல, நாலஞ்சு தட்டை ஆவான்னு எடுத்து அதை அப்படியே அரைக்கும். இந்த உமிழ்நீர்கள் அதனுடன் கலக்கப்படும் போது நம்ம பிஸ்கட் சாப்பிட்ட மாதிரி அதை கரையும், தன் உடலுக்குள் சேர்த்து வைத்துக் கொள்கின்றது. இந்த விஷத்தின் தன்மை அதற்குள் கலந்து இதில் உருவாகும் உணவின் சத்தை அந்த வலுவான நிலையில் கொள்ளும் போது தன் உடலாக மாற்றிக் கொள்கின்றது. அப்போ அந்த விஷத்தை உடலாக மாற்றிக்கொள்ளும் நிலை. இப்போ நாம் சிவனுக்கு முன்னாடி நந்தீஸ்வரா என்று வைத்துள்ளார். இப்போ சூரியனிலிருந்து வரக்கூடிய வெப்பம், காந்தம், விஷம் இந்த மூன்று நிலையில் கொண்டுதான் அலைகளாக படர்கின்றது ஒரு அணுவின் தன்மைக்குள். இப்ப நான் சொல்லுகிறேன் என்றால் உயர்ந்த குணம்தான், அது ஞானத்தின் உணர்வுதான் நான் சொல்லுகின்றேன். இதை கவர்ந்து வைத்துக் கொள்ளுகின்றது இந்த சூரியனின் காந்த புலம். அது சீட்டாவாக மாறுகின்றது சுவை. அதில் மனம், ஞானம், சரஸ்வதி இந்த மூன்றும் தனக்குள் கவர்ந்து கொண்டால் அதன் வலுவாக அது இருக்கும் காயத்ரி. காயம் என்றால் அதற்குள் இணைந்து விட்டால் அதன் வலுவாக அது இருக்கும் என்றுதான் காரணத்தை வைக்கின்றார் காயத்ரி என்று. இப்படி இருந்தாலும் இந்த சூரியனின் காந்த சக்தி கவரப்படும் போது அலைவரிசையில் மாறுகின்றது. இருந்தாலும் இப்ப நான் சொல்லுவதை நீங்கள் ஞானத்தின் வழியில் சொன்னாலும் நீங்க கேட்கிறீங்க. அப்ப அந்த விஷத்தின் தன்மை கொண்டு நுகர்ந்த பின் இந்த விஷமே நீ நுகர்ந்து கொண்ட உணர்வை அதன் சத்தாக அந்த உணர்ச்சிகளை தூண்டுகின்றது. விஷம் இல்லைன்னா உணர்ச்சி தூண்டும் சக்தி இல்லை. இன்னைக்கு வைத்திய ரீதியில மருந்து கொடுத்தா இங்கிலீஷ் மருந்து எத்தனை இத்தனை பாயிண்ட் இதுல விஷத்தன்மை உண்டு மேல குறிப்பு வச்சிருப்பாங்க. ஒரு மாத்திரை சாப்பிடுற போது ரெண்டு மாத்திரை சாப்பிட்டா இந்த விஷம் அதிகரித்தோடும். இதுல நல்ல மருந்துதான் விஷத்தை கலக்கப்படும் ஊடுருவி அந்த நல்ல மருந்திற்கு வீரி சக்தி கொடுப்பதே விஷம். ஏனென்றால் அந்த விஷம் உடலுக்குள் பரவி அந்த நல்ல மருந்தினை அழைத்து செல்லப்படும் போது நமக்கு விஷத்தின் தன்மை கலந்து கொண்ட அணுக்கள் நம் உடலுக்குள் உபத்திரம் கொடுத்து கொண்டிருப்பதை அடக்க நல்ல மருந்தினை விஷத்துடன் வைத்து நாம் உட்கொள்ளப்படும் போது ஊடுருவுகின்றது நம் உடல் வெட்ட நாணங்களில். அப்போ இதுவும் விஷமே, அதனுடைய விஷத்தின் தன்மை கொண்டு அதை இயக்குகின்றது. ஆனால் இந்த விஷத்தன்மையான அந்த அணுக்கள் நாம் இந்த மருந்திலே கலந்து கொண்ட பின் அந்த விஷம் இந்த நல்லதற்கு விரோதமானது. ஆனால் இந்த விஷம் இந்த நல்ல நன்கு வீரியம் ஊட்டுகின்றது. இந்த உணர்வின் தன்மை கொண்டு அந்த விஷத்தை இந்த மருந்தின் தன்மை கொண்டு அது அடக்குகின்றது. ஆனால் இந்த மருந்தை இப்ப அது அடக்குறவரையும் சாப்பிட்டா பரவாயில்லை, அது மேற்கொண்டு இன்னொரு நாள் ஒரு டோஸ் சாப்பிடலாம்னா இந்த உணர்வு அது விஷமாக மாறி ரத்தத்துடன் கலந்து அந்த ரத்தத்தை சுத்திகரித்து கிட்னி ஃபெயிலியர் ஆகிடும். கிட்னி சரியா இயக்கவில்லை என்றால் அந்த விஷம் உடல் முழுவதும் பரவி மற்ற அணுக்களையும் இந்த விஷத்தை பரவ செய்கிறது. இது நம்மை அறியாமல் இயக்கக்கூடிய நம் உடலுக்கு இயக்கும் சக்திகள் இவை. இதை போன்று இப்ப நாம் பேசும் உணர்வுகளை இதே சூரியன் காந்த சக்தி கவரப்படும் போது இந்த உணர்ச்சிகளை உந்துவது அந்த சூரியனுக்கு வெளிப்பட்ட அந்த விஷமே. அந்த விஷத்தின் தன்மை இயக்கினாலும் என் சொல்லை அதிகமாக கேட்டாலும் இந்த உணர்வு உங்களுக்குள் அதிகரிக்கின்றது. எந்த ஞானியின் உணர்வை குரு காட்டிய அருள்வழியில் துருவ நட்சத்திரத்திலிருந்து சப்தரிஷி மண்டலங்களிலிருந்து வெளிப்படுவது சூரியன் காந்த புணர்வோடு கலந்து கொள்கின்றது. அதை பெரும் தகுதியாக குருநாதர் எனக்கு ஊழ் என என்ற வித்தை எனக்கு பதிவு செய்திருப்பால் நிலை கொண்டு அதை நுகர்கின்றது. அப்ப அதை நுகரப்படும் போது அதன் வழி அவர்கள் விஷத்தை ஒதுக்கியவர்கள். அதன் பங்கு அதிகமாக இருப்பதனால் அதை அருகிலுக்கு நுகரப்படும் போது எனக்கு நாம் நுகரும் விஷத்துக்குள் இருந்தாலும் அதை ஒதுக்குகின்றது அல்லது அதை அடக்குகின்றது. அந்த அடக்கம் சக்தி அங்கே இருந்தாலும் இப்ப நீங்கள் நுகர்ந்து கொண்டு இருக்கப்படும் போது இதற்கு முன்னாடி வேதனை என்ற உணர்வுகள் நுகர்ந்த அணுக்கள் பெருகி வந்தால் இப்போ அருண் ஞானின் உணர்வுகளுக்குள் சேர்த்தாலும் அந்த வேதனையின் உருவாக்கிய அணுக்களுக்கு வலி ஜாஸ்தி. வேதனை அடக்கும் உணர்வு நீங்கள் நுகர்ந்தாலும் இதற்கு அந்த உங்க உடலுக்கு வலி கம்மி.
இப்போ ஒரு குழம்பை வைக்கிறோம் என்றால் உப்பை போட்டால் சுவையா இருக்கின்றது, குறைத்து விட்டால் சத்தம் இருக்கின்றது, அதனுடைய சுவையை மாற்றி விடுகின்றது. ஆகவே அருஞானின் உணர்வை நமக்குள் அதை சுவைமிக்கதாக உருவாக்குதல் வேண்டும். அதை நீங்கள் பெரும் தகுதிக்குதான் உணர்வு ஒளி அலைகளை எழுப்பும் போது ஒரு செவிப்புலனின் உணர்ச்சிகள் உண்டுகின்றது. இப்போ நீங்க என்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க, திடீர்னு ஒரு சாமான மேல என்ன செய்வீங்க? உங்களை காக்கும் உணர்வு எதிர் அலைகள் வந்த பின் திரும்பி பார்க்கறது என்ன ஆச்சு அப்படின்னு. அப்ப இந்த கண்ணில் என்ன செய்வது? அந்த அதிர்வை உற்று நோக்கும்படி செய்கின்றது. அங்கு ஒன்றும் இல்லை என்றால் ஒன்றும் இல்லை. திடீர்னு அந்த பாத்திரம் வந்தாலும் கொஞ்சம் பக்கத்துல வந்திருந்தா மேலே விழுந்தா என்ன ஆகும் என்று பயமும் வேதனை ஏற்பால் இந்த உணர்வை இந்த அணுவாக மாற்றியது. உயிரோட வேலை தான். நீங்க சமையல் செய்றீங்க, சுவையா சமையல் செய்றீங்க. ஆனா காற்றிலே கலந்து வந்த காற்றுடன் கலந்து வந்த ஒரு விஷத்தன்மை நீங்க சமையல் செய்யும் போது அந்த பாத்திரத்துக்குள் விழுந்து விட்டால் நீங்க சமையல் பார்த்துதான் செய்றீங்க, கழுவுறீங்க, எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி செய்றீங்க. ஆனால் காற்றோடு கலந்து வரும் இந்த உணர்வுகள் இங்கு கொதிகலனாகும் போது ஈர்க்கும் சக்தி அதற்கு உண்டு. அப்படி ஈர்த்து விட்டால் அந்த விஷத்தின் தன்மை உள்ளடக்கி இந்த விஷம் காரணம். இது எப்போது நிகழ்கின்றது? அந்த தாய்மார்கள் வீட்டில் வெறுப்போ வேதனையான உணர்வு கொண்டிருக்கும் போது இந்த உணர்வால் அந்த பாத்திரத்தை தூக்கி சமையல் பண்ணா போதும். அப்ப அந்த அதுக்குள் இருக்கக்கூடிய காந்தப்புலன் அறிவு வீட்டுல வெறுப்பு அப்படி பண்ணாங்க, இப்படி பண்ணாங்க, இப்படி பண்ணாங்க, வேதனையோட சமையல் செய்யப்படும் போது உணர்வுகள் அந்த பக்குவமாக தான் எடுத்து சமைப்பார்கள். இருந்தாலும் வேதனைக்கு அந்த உணர்வு விஷம் எதுவுமே கலக்கும் பாத்திரமா இருந்தாலும் தண்ணிகளாக ஊறி இருக்கும். இப்ப காற்றுடன் கலந்து வரும் விஷத்தன்மைகள் மனிதனால் இங்கு தொட்டு அவங்க வேதனையுடன் செய்த அந்த உணர்வு அதை இழுத்து உழுக வச்சிடும். நீங்க சலிப்பா இருந்தா அந்த சலிப்பின் தன்மை நீங்க சாப்பிட்டா தண்ணி மாதிரி சாதம் சலசலன்னு ஆயிரும். அவங்க குழம்பு வச்சிருந்தாங்கன்னா சலசலன்னு ஆயிரும், பார்க்கலாம். சலிப்போடு இருந்தாங்கன்னா, வெறுப்போடு இருந்தாங்கன்னா இங்க அறியாமலேயே காரத்தை அதிகமா போட்டுருவாங்க. அந்த உணர்வுக்கு போய் இந்த பதார்த்தத்தை எடுத்து அதில் சமைக்க சொல்லு. இது உணர்வின் எண்ணத்தால் இயக்கும் வழிகள். ஆனால் உணர்வின் வழிகள் நம்முடைய எண்ணங்கள் அதை கூட்டுங்கன்னா அந்த பாத்திரம் இதை இழுக்கும் சக்தி பெறுகின்றது.
அதுக்குள்ள இருக்கக்கூடிய பொருள்கள் இருக்கும் சக்தி பெறுகின்றது. இப்போ வேதனையுடன் இருந்தால் அந்த சாப்பாடை சாப்பிட்டோம்னா கசக்க தொடங்கும். காரணம், வேதனை என்று உருவாக்குவது உடல் உருவாகும் பித்த சுரபிகள் அதிகமாகி விஷம். அந்த பித்த சுரபி கொண்டு நாம் எடுக்கப்படும் இந்த உணர்வு அந்த பொருளுடன் இணைந்து விட்டால் அந்த சாப்பாடை பார்க்கலாம். அது எவ்வளவு ருசியாக செய்யணும்னாலும் கசக்கணும். இந்த உணவு பட்ட பின் காற்றுல இருக்கக்கூடிய அந்த கசப்பு உணர்வை கலந்து அந்த சாப்பாடு ஒரு ருசியை மாற்றிக்கும். சில வீட்டில் எல்லாம் நல்லாவே செய்வாங்க சரக்கு. ஆனா கோபமா இருக்கக்கூடியவங்க, வெறுப்பா இருக்கக்கூடியவங்க, வேதனையா இருக்கக்கூடியவங்க அவங்க சமைச்சாங்கன்னா அந்த ருசியை கொடுக்குறது நம்மளை அறியாமலே மறைமுகமா நடக்கும் சமாச்சாரம். ஏன்னா இதை காட்டுக்குள்ள குருநாதர் கூட்டு போய் வெறும் அரிசி, வேற ஒண்ணும் இல்லை. கத்திரிக்காயில உப்பை ஊற வச்சு அதை காய வச்சுட்டாரு. மிளகாய் மோர் மிளகாயை போட்டு அதில் உப்பை கொஞ்சம் போட்டு வச்சுட்டாரு. சின்ன டப்பா தான், தீப்பெட்டி ஒண்ணுதான். அங்க இருக்கிற குச்சியை எடுத்து டப்பால தண்ணி போட்டு வந்து ஒரு பிடி அரிசியை உள்ள போட வேண்டும். நல்லா கொதிச்சு வர போகும்போது இந்த அளவுக்கு இத்தனை மிளகாய் இத்தனை கத்திரிக்கான்னு சொல்வார். எனக்கு உப்பு அதிகமாக இருக்கு சொல்றீங்க, ருசி கெட்டு போங்க. அதை போட்டு கொதிச்ச உடனே தண்ணியில இந்த சாப்பிட வேண்டும் என்ற பசியும் வருது, இந்த உணர்வுகள் அதுக்கு தகுந்த மாதிரி சாப்பிடணும் போது அந்த ருசி வருது. அப்ப எடுத்து இவ்வளவு அரிசி தான் ரெண்டு பேருமே சாப்பிடும். இந்த சுவையை வருகின்றது. அந்த நீரை குடிக்கப்படும் போது பசியை தீர்கின்றது. அடுத்தாப்படி பசி உண்டாக்குறார். ஒரு ஒரு வாரம் ஆச்சு சாப்பிடணும் ஏக்கத்தை உண்டாக்குறார். அப்ப உண்டாக்கப்படும் இந்த தண்ணியை குடிச்சா இதுவே கசப்பு. அந்த உணர்வு அங்க சென்ற பின் இதனுடைய நிலையில் சுவை கெட்டு போய் இது அருந்த முடியவில்லை. இது எங்கிருந்து வந்து நீ நேற்று சுவைத்தாய், இன்று சுவையில்லா நிலைகள் அடைகின்றாய். இது மூலக்கு உன் உணர்வின் நினைவுக்குள் எடுத்த போகும்போது அணுக்கள் தனக்குள் ஊற்றி உயிரிடம் பெற்று உணர்வு உடலில் பரப்புகின்ற அதன் நிறைகள் இப்படி இயக்கப்படுகின்றன. அந்த உணர்வின் அமிலங்கள் நாட்கள் சுரபிகள் அது சுரக்கின்றது. வேற பொருளை போட்டால் சுவையற்றதாக மாற்றுகிறது. அங்கே விளக்கம் கொடுக்கின்றார். தப்பு நீ செய்யவில்லை. சந்தர்ப்பங்கள் எப்படி நுகர்வதிலும் எண்ணங்கள் உருவாவதிலும் நுகரும் ஆற்றல் எப்படி வருகின்றது, நுகர்ந்த உணர்வு உன் உடலில் எப்படி செயல்படுகிறது அந்த அணு ரீதியாக கொடுத்தார்.
இதைத்தான் உங்ககிட்ட சொல்றது. சில வீட்டில் என்ன செய்வாங்க, கொஞ்சம் சலிப்பு வருவாங்க, கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வருவாங்க. வீட்டுக்காரர் கழுகடுன்னு வருவார். அப்ப இந்த நேரத்தில் எங்க சமையல் பண்ணான்னா அவர் உணர்வு இவங்க ருசியா சமைச்சு வச்சாலும் கழுகடுன்னு வந்தாருன்னா இவங்க சமைச்சு வச்சாங்கன்னா அந்த உமிழ்நீர் சிறந்த உடனே அந்த வாய் சுயத்திற்கு குழம்பு வச்சிருக்கிறத பார், இவர் இந்த எண்ணங்கள் அந்த உணர்வு அமிலமாகிறது. இவங்க சுவையா வச்சாலும் அங்கே சரியா இருக்கிறதில்லை. அங்க வெறுப்போடு வந்தால் அது உணவை உட்கொள்ளும்போது வெறுப்பும் தன்மையோடு உடனே ஒரு கோபமா பேசுறது. ஏன் நல்லாதானே வச்சிருக்கேன் ஏற்படுதுன்னா உடனே வெறுப்பு அதிகம். ஏன்னா இந்த உணர்வு அந்த உணர்ச்சிகளை தூண்ட செய்கின்றது. நான் நம்ம நல்லா செய்தாலும் கூட இப்படி பேசுறாரு அப்படிங்கிற அந்த உணர்வை அதிகரித்து விட்டால் இந்த உடல்களை அவர் கொதிப்பாகும் போது அதற்குள் இரத்த கொதிப்பாக உருவாகின்றது. அவர் பேசுவதை கேட்ட மனைவிக்கு வேதனை என்ற நிலையில் வேதனை வருகின்றது. ஆக அந்த விஷயத்தின் தன்னை தோழப்படும் போது பெண்களுக்கு பெருமை பார்த்தா கையெல்லாம் ஜில்லு என்று கை கடையுது, கால் கடையுது, மேல் கடையுது. அந்த மாதிரி வீட்டுகளை பார்த்தோம்னா இப்படி ஒரு நிலை உருவாகும். ஆக எதை நுகர்ந்தோமோ இந்த உயிர் ஓ என்ற ஜீவ அணுவாக மாற்றிக்கொண்டே வருகின்றது. ஆக நுகர்ந்தது அனைத்தும் வினையாகின்றது. எனக்கு நாயகனாக அது இயக்கத் தொடங்கி விடுகிறது என்ற நிலையை அங்கே தெளிவாக காட்டுகின்றார் நமது குருநாதர். அனுபவித்துதான் உங்களிடம் சொல்கிறேன். ஆகவே இதை போல மனிதனான பின் தீமைகளை அகற்றும் வல்லமை பெற்ற இந்த மனித உடலானாலும் தீமை உற்று நோக்கும் போது இதுவும் கூர்மை அவதாரம்தான். இப்ப நடக்கின்றது உலகில் பல சிக்கல்கள். இப்படி சிக்கல்கள் உருவாகும்னு பத்திரிகை பார்க்கணும், உற்று நோக்க வேண்டும். இன்னைக்கு என்ன நடக்குது, நாளைக்கு என்ன நடக்குது, கூர்மை அந்த உணர்வின் தன்மை கூர்மையாக நடக்கப்படும் போது இந்த அச்சுறுத்தும் உணர்வு நமக்கு வருகின்றது. ஆனால் நம்ம பத்திரிகை தான் படிக்கின்றோம். வெறுப்பும் வேதனையும் பயமும் இந்த கலந்த உணர்வு ஒரு அணுவாகவே நம்ம உயிர் உருவாக்கி விடுகின்றது. அப்படி உருவாக்கி விட்டால் தன்னை காத்திடும் உணர்வு வரப்படும் போது பதட்டத்தின் உணர்வுகள் வருகின்றது. சிந்திக்கும் திறன் இழக்கப்படுகின்றது. அவசரமும் ஆத்திரமும் தான் நமக்கு குடிகொள்ளும். சிந்திக்கும் திறன் இழக்கப்படுகின்றது. நான் விஞ்ஞான அறிவால் நான் பத்திரிகைகளை பார்த்தாலும் படித்த உணர்வு நுகர்ந்தே அள்ளி விடுகின்றது. ஆனால் அந்த அச்சுறுத்தும் உணர்வு படித்து விட்டால் நினைவுகள் நமக்குள் அந்த அச்சுறுத்தும் அன்னைக்கு ராத்திரி படுத்தா தூக்கம் வராது. பத்திரிகை தானே படித்தோம். இதுகெல்லாம் நாம் நுகர்ந்த உணர்வுகள் நம் உயிர். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. காலையிலிருந்து சாயங்காலம் வரையிலும் நாம் எண்ணியது அனைத்தையும் ஜீவ அணுவாக மாற்றி நம் உடலாக மாற்றி விடுகின்றோம்.
சுகமிக்க நல்ல பதார்த்தங்களும் சத்து கொண்ட மற்ற பதார்த்தங்களிலும் சுவையாக இருப்பதற்கு காரத்தை அதிகரித்துட்டு அதை சுவைக்க முடியாது. ஆனால் சுவை கொண்ட உணர்வு வேதனை என்ற உணர்வுகள் நுகர்ந்து விட்டால், இந்த விஷயத்தின் தன்மை கலந்து விட்டால் சுவை இருக்காது. இப்படி நமக்குள் நல்ல குணங்கள் பல இருப்பினும் வேதனை என்ற விஷயத்தை நுகர்ந்து விட்டால் நமக்குள் நல்ல குணங்கள் செயல் இழக்கப்படுகின்றது என்ற நிலையை நான் இங்கே உருவாக்கப்படுகின்றது. இதுதான் சிவனை உருவாக்கி உயிரை ஈசன் என்று வைத்து நாம் நுகர்ந்த உணர்வை ஒருவர் அதை உருவாக்குகின்றது ஈசனை. உயிர் அதில் உருவாக்கிய அணு தன் இனத்தையே அது உருவாக்கத் தொடங்குகிறது. ஆக எது உருவாச்சோ இப்போ ஒரு செடியில் வளர்ந்த வித்து மீண்டும் தன் இனத்தை பொறுத்து தன் இன வித்துகளை அதிகரித்துக் கொண்டு போகும். இதே போல நாம் எண்ண உணர்வு உயிர் ஈசனாக நின்று ஊழ்வன் என்ற வித்தை நமக்கு உருவாக்கி உடனாக உருவாக்கி வருகின்றது. இப்படி நமது வாழ்க்கையில் நாம் எவ்வளவு உயர்ந்த குணங்கள் இருப்பினும் வேதனை என்ற ஒரு விஷயத்தை நாம் உள் சேர்த்து விட்டால் அந்த நல்ல குணங்கள் அனைத்தும் விஷம் கலந்து விடுகின்றது. விஷம் கலந்து விட்டால் எனக்கு இப்படி நல்ல செய்வேன், எனக்கு இப்படி ஆகி போச்சு, நல்லா தானே நடந்து எனக்கு ஏன் இப்படி கஷ்டம் வருது, எனக்கு மேல் கை காலெல்லாம் வருது, எல்லாருக்கும் நான் நன்மை செய்வேன் என்று புலம்ப தொடங்கிவிடும். இந்த உணர்வை சுவாசித்து நமக்கு அந்த விஷம் கொண்ட அணுக்களுக்கு உணவு அந்த கிளர்ச்சியில் உண்டப்படும் போது அந்த எண்ணங்களை வந்து அதை உணவாக வைத்து அதை வளர்க்க செய்து விடுகின்றது நமது உயிர். ஆகதான் நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்கு பிள்ளை, உயிர் ஈஸ்வரன் தான் சுவாசித்த உணர்வுகள் அதை உருவாக்கி அந்த உணர்வின் தன்மை நினைவு எவ்வளவு தூரம் கூட்டுகிறோமோ அதன் கணக்கின் பிரகாரம் வேதனை என்று இருந்தால் நமக்கு நோயின் தன்மை உருவாகும். கோபம் என்று நிலை வந்தால் கொதிப்பின் தன்மை நமக்கு உருவாகும், இரத்த கொதிப்பு. இதில் வேதனை என்ற உணர்வு உருவம் அந்த கணக்கின் பிரகாரம் இன்றைய செயல் நாளைய சரீரம். சிவனுக்கு நந்தீஸ்வரன் கணக்கு பிள்ளை தெளிவாக காட்டப்படுகின்றது. ஆகவே இங்கே சிவனுக்கு முன்னாடி காளை, காரணம் அது ஐந்து புலன் அறிவு கொண்டது மாடு. சூரியன் என்று வரக்கூடிய வெப்பம் காந்தம் விஷம் இருந்தாலும் நாம் சொல்லும் உணர்வு அந்த விஷம் கலந்த நிலையிலுடன் கலந்த பின் அந்த உணர்ச்சி வீழ்த்தி அந்த ஐந்தாவது புலன் அறிவில் தான் வருகின்றது.
விஷம் அடங்கிவிட்டால் இந்த ஆறாயிரம் அறிவின் மனத்தின் உணர்வை அதை அடக்கி விடுகின்ற விஷமே அதிகமாக சொல்கின்றது. அந்த உணர்வின் வலுவு கோபம் வந்துட்டால் விஷத்தன்மையான செயல்களெல்லாம் நாம் செயல்படுத்தும் உணர்வு வருகின்றது. அதுதான் சிவனுக்கு முன்னாடி காலைப்பட்டுள்ளது. தனக்குள் இருக்கும் விஷத்தை கொண்டு தான் உணவாக உட்கொள்ளும் அந்த கடினம் வலிமை இந்த விஷத்தால் கரைக்கின்றது. அதனை கரைந்த உணர்வின் சக்தி இங்கு உடலாக மாற்றும்போது அந்த மாட்டுக்கு வலு அதிகமாகின்றது. இதுதான் அது உடலில் உள்ள விஷம் தன் உடலை காட்டும் வலுகொண்ட பொருளை தூக்குது. கொசு நசுக்கினால் அதனுடைய ரூபமே தெரியாது போய்விடும். அந்த கொசு அதனுடைய முகத்தில் உள்ள விஷம் யானைத்தோல் மிகவும் கடினமான கிள்ளி காயப்படுத்த முடியாது. இந்த கொசு யானையின் தோட்டை அந்த மூக்கால் அது குத்திய பின் இந்த விஷம் பாய்ந்த பின் அது விலகுகின்றது. அந்த முகத்தில் உள்ளுக்கு சொருகி விடுகின்றது. அப்ப அதுக்குள்ளே வரும் ரத்தத்தை முகத்தை பொறுத்து உறிஞ்சி அது வாழ்கின்றது. யானையோ தன் உடல்ல வரும் மூச்சை புஷ்டம் பறித்தால் நசுங்குது ஒரு கொசு. ஆனால் அந்த தொழிலின் விஷம் கொண்டு கலந்து அது உணர்வின் தன்னை நுகர்ந்து அது உணர்வை தனக்கு உணவாக உட்கொள்கின்றது. காட்டுக்குள் காட்டுகின்றார் விஷத்தின் வலிமை எவ்வாறு இருக்கிறது.